இங்கே இருந்து அப்படியே நம்ம மலையில் கீழே இறங்குறாங்க. கீழே இறங்கி போனோம்னா araiyur அப்படிங்கிற கிராமத்தை பார்க்கலாங்க. நல்ல பெரிய பாறை, மலை உச்சி, மலை உச்சியில் இருக்கிற பெரிய பாறைகள். ஒரு காங்கிரீட் ரோடு தான். வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரில, ரொம்ப வருஷமாச்சு வந்து. இந்த மாதிரி அறியப்படாத கிராமங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சுங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோ பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகுது. இங்கே பாருங்கள், இங்கேயும் நல்ல ஒரு பெரிய ஒரு பாறை, பிரம்மாண்டமாக இருக்குது பாறை பார்க்குறக்கு. பயங்கர பிரம்மாண்டமான ஒரு பாறை. நம்ம ஆரம்பத்தில் டீ எஸ்டேட் வழியாக வந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது கீழே இறங்குதுங்க. இங்கே பாருங்கள், ரோடு கீழே போகுது. இந்த வழியில் அப்படியே கீழே போகுது பாருங்கள். கீழே வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக ஏர்பின் பண்ணிங்க. கீழே வளைஞ்சு வளைஞ்சு அப்படியே கீழே போகுதுங்க. அந்த வழியில் தான் நம்ம இப்போ பயணம் பண்ண போகிறோம். ஏர்பின் பண்ணி அங்கே போனோம்னா மறுபடியும் ஒரு ஏர்பின் பண்ணி இப்படி வளைஞ்சு போனோம்னா அங்கே ஒரு ஏர்பின் பண்ணி மறுபடியும் அப்படி போகுது. வளைஞ்சு வளைஞ்சு அப்படியே போயிட்டுருக்கு பாருங்க ரோடு ஃபுல்லாக. இந்த ரோட்டில் தான் நம்ம இப்போ பயணம் பண்ண போகிறோம். இல்லை வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெரிய பெரிய பாறைகள். இங்கே பாருங்கள், அந்த உச்சி நம்ம பார்த்தோம். வழியில் என்ட்ரன்ஸில் நின்று அந்த மலையோட உச்சியில் இருக்க அந்த பாறையை பார்த்தோம். அங்கேருந்து இப்படி வளைஞ்சு வளைஞ்சு அப்படியே இப்போ இங்கே வந்திருக்கேங்க. பாருங்க, ஃபுல்லாக ஏர்பின் வந்து நல்லா கீழே இறங்கி போயிட்டே இருக்குதுங்க. ஃபுல்லாகவே ஏர்பின் தான் வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டே இருக்குது. மலையோட அடிவாரத்துக்கே போயிடும் போல இருக்குங்க. உங்கள் பேர் என்ன சொன்னீங்கன்னா? ராமன்.
என் பேர் ராமன்.
ராமன்.
நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்.
ஆ சரிங்க.
ஆதிமலைக்கு, அப்புறம் பூர்வக்குடிக்கு மீதி தேன், குருமிளகு இதெல்லாம் பண்ணுறோம்.
ஆ ஆ ஓகேங்க. ஆ ம் Okay okay.
சீவக்காய் எடுத்து கொடுப்போம் சீசனுக்கு.
ஆ ஆ ஆ சீவக்காய்.
ஆமாம், அது forest பர்மிஷன் இல்லாமல் நம்ம செய்யக்கூடாது.
ஓ, சீகக்காய். Okay okay
அவங்க ஹெல்ப்பு நம்மளுக்கு தேவை.
okay okay. அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்களா?
ஆமாம், இப்போது சூழ்நிலைக்கு அவங்க ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும்.
அதான் அதாங்க.
மக்களுக்காக சேவை செய்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்க ஹெல்ப் இல்லாமல் எதுவுமே நடக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மைதாங்கண்ணா. பலக்காய் சீசன் ஆயிடுச்சுன்னா இங்கே யானைகள் நிறையா இருக்கும்.
இருக்குதாங்க.
ஆ, இதுவும் தோட்டங்களா? இதெல்லாம் இந்த செடியெல்லாம் இப்போ தான் ரீசெண்டாக வெட்டி விட்ருக்கீங்களா? வழி ஓரத்தில் இருக்க செடியில்.
ஆமாம்,
இதில் போனால் தான் நம்ம அந்த araiyur போகிறது.
araiyur.
ஓ, அங்கே ஒரு மண் ரோடு தெரியுதுங்க.
ஆமாம், ரோடு மேலே புதுசாக கட்டியிருக்கு.
ஓ ஓகே ஓகே. அந்த மண் ரோடு தான் இப்போ புதுசாக வெட்டினு சொல்கிறீங்க.
என்ன வண்டி மேலே போகும், மேலே ஏறிடுமா?
சரி சார், ஒரே டம்மில் போனோம்.
ஆ ஏறிடுங்க. ஒரே டம்மில் போகணும். நல்லா கீழே போய் இறக்கமாக போகுது கீழே.
இது வழி வந்து இப்போ வந்திருக்கு இந்த ஊருக்கு.
ஓ சரிங்க.
இது கீழே ஏற்கனவே போட்டேன்.
இது ஏற்கனவே கீழே இருந்த வழிங்குது, இதே காங்கிரீட் ரோடு.
ஆமாம்,
இது வந்து புதுசாக போனாங்களா?
புதுசாக போட்டேன்.
ஓகேங்க, ஓகே ஓகே.
இது இதுலேருந்து எட்ஜு, இதுக்குள்ள கீழே 8 வீடு.
இதில் தான் போனால் 8 வீடு இருக்குது.
ஆமாம்
இதில் போனோம்னா அந்த 15 வீடு இருக்கிறடா. ஓகேங்க. ஃபஸ்ட்டு கீழே போய் பார்த்துலாங்களா?
ஆமாம், இப்போ 8 வீடை பார்த்துட்டு இப்படி போய் பார்க்கலாம்.
சரி சரி சரி. இந்த மண் ரோடை வெட்டி எவ்வளோ மாதம் ஆச்சுங்கண்ணா?
போன மாதம்தான்.
போன மாதம்தாண்ணா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஒரு மாதம் முன்னாடி வெட்டினதுங்களா? ஓ சூப்பர். இல்லை ஏதாவது காங்கிரீட் ஏதோ போடுறாங்களா இல்லை எப்படியே மண் ரோடுங்க?
இதெல்லாம் அளந்து கொடுத்தாச்சுங்க.
ஏன்னா அளந்து கொடுத்தாச்சுங்களா?
கவர்மெண்ட்டுக்கு அளந்து கொடுத்துட்டோம்.
இங்கே ஏதோ வீடு இருக்கும் போலங்க.
இது ஒரு அம்மா ஒரு தோட்டம் ஓனர் இது.
ஆ ஆ ஓஹோ சரி சரி.
அந்த அம்மா இங்கே தான் வாழை போட்டிருக்காங்கல்ல.
இல்லை வாழையெல்லாம் போட்டிருக்காங்க. எப்படிங்கண்ணா அதெல்லாம் கொண்டு போகிறாங்க மேலே? இங்கெல்லாம் கரண்ட் இருக்காண்ணா இந்த வீட்டுக்கெல்லாம்?
ஆமாம் இருக்குல்ல, இந்த லைன் ஃபுல்லுமா கரண்ட் தான்.
கரண்டில் இருக்கேன். ஓ ஓ என்ன இங்கே ஒரு வீடெல்லாம் இடிஞ்சு போன மாதிரி இருக்குங்க. இல்லையே வீடு இல்லைங்க.
இதில் பழைய வீடு தான்.
ஓ ஓ என்ன போன வாகனமாக ooty ரயில்வே கேட்டுருக்கலாம், அங்கேயே போய் போல இருக்குங்க.
ஆமாம், இது மேட்டுப்பாளையம் தான்.
ட்ரெயின் ட்ராக் இருக்க மாட்டீங்களா? எதுனா?
அதே மேட்டுப்பாளையம் பக்கம் தான் வந்தாச்சு.
ஆ மேட்டுப்பாளையம் பக்கமே போயிரும் போல இருக்குங்களா?
அதான் ஊர்.
ஆ ஆ
ரொம்ப கஷ்டமான ஊர்.
ஆமாம். இங்கேண்ணா இங்கெல்லாம் இவ்வளோ தூரத்தில் ரொம்ப கஷ்டம்தாங்கண்ணா.
ரோடு போட்டு கொடுத்ததே அப்புறம் தான்.
ஆமாம், ரோடு போட்டு கொடுத்ததே பரவாயில்லைங்க, நல்ல விஷயங்க இதெல்லாம். ஏன்னா இவ்வளோ தூரம் ரோடு போட்டு கொடுத்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதுவே பாராட்டலாம். அங்கே வீடுகள் தெரியுது. இந்த ரோடில் போட்டு எவ்வளோ வருஷம் இருக்குங்கண்ணா?
இது பின்னாடி தான். இது ஒரு வருஷத்துக்கு ஆகுங்க.
இப்போ ஒரு வருஷம் முன்னாடி போட்டுங்களா?
ஆ,
ஓ இல்லை அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரோடு கிடையாதுங்களா?
ரோடு இல்லை, வெறும் மண் ரோடு தான்.
ஓ ஓ ஓ மண் ரோடு தான்.
நம்ம ஜெயித்த உடனே டக்குன்னு வந்து
ஓ ஓ சரி சரி.
டக்குன்னு இந்த பையனுக்காக ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக
ஓகே ஓகே ஓகே.
வழக்க வழக்கா தானே
கண்டிப்பாக கண்டிப்பாக. பரவாயில்ல, யாராவது ஒரு மூலமாக நம்மளுக்கு வந்து உதவி கிடைச்சா நல்ல விஷயம்.
யார் மூலமாக செய்கிறாங்க கடவுள் மாதிரி.
ஆமாம்.
இந்த வண்டியில் நம்ம அங்கே பார்த்தோம்.
ஆ இந்த வண்டி மேலே பார்த்தாங்களா?
நீங்கள் பார்த்தீங்களா?
இங்கே நிப்பாட்டிக்கலாங்களா?
நல்லது.
இதோட ரோடு முடிச்சுங்களா?
ஆ, இதுதான் திருப்பூர் ரோடு.
ஓ இதோட ரோடு திரும்பிச்சிங்களா? இன்னும் கீழே தான் இருக்கும் போல இருக்குங்க.
அது வேறு அங்கே போய் இப்படி வண்டி திரும்பி வரும்.
ஓ ஓ ஓ சரி சரி.
இப்போ ஏரியா நல்லா இருக்குங்க. நல்லா கீழே அடிக்கிற வெயிலுக்கு ஏரியா நல்லா குளு குளுன்னு நல்லா இருக்குங்க. அருமையாக இருக்குது, சில்லுன்னு இருக்குது. மக்களே இப்போ பார்த்துங்க, Kakakundu அங்கே இருக்குங்களா?
ஆமாம், இங்கே.
எங்கே இருக்கா? அங்கேங்களா? இந்த இடத்துல இருக்குது. இப்போ அங்கேருந்து நம்ம வந்திருக்கோம். இங்கேருந்து அப்படியே வழியில் வந்து இங்கே கீழே வந்திருக்கேங்க. இங்கே காங்கிரீட் ரோடுன்னு இருக்குது. இதோட எண்டு. இப்போ இது வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். இதுக்கு மேலே வந்து வீடு மேலே இருக்குண்ணா, இந்த பக்கம் மேலே இருக்குங்க.
ஆ இருக்கு.
இப்போ நம்ம வண்டி இங்கே வந்து நிறுத்தியாச்சு. இதுக்கு மேலே இந்த ஒரு மண் ரோடு இருக்குது. மேலே போய் அங்கே இருக்கிற வீடுகளையும் அங்கே இருக்கிற மக்கள்களையும் பார்க்கலாங்க. Araiyur அப்படிங்கிற கிராமத்தோட மக்களுக்கெல்லாம் போய் பார்க்கலாங்க. இதெல்லாம் பலாமரங்களாண்ணா?
ஆமாம்,
பலாமரங்க. இதுக்கு கீழே தோட்டங்களா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுண்ணா?
இல்லைங்க சார், தோட்டம்
இது கீழேங்க தோட்டம் இருக்குங்களா?
முழுக்க தோட்டம். இதோட அப்படியே வந்து
ஓ, இதோட அப்படியே தோட்டங்களா?
க்ளீன் பண்ணல, அவர் அப்படியே வச்சிருக்காரு.
ஆ, அப்படியே வச்சுருக்காங்க, க்ளீன் பண்ணாமல் இருக்குங்க. சரி நடங்கப்பா. இல்லை பலா பிஞ்செல்லாம் இறங்கிருச்சு போல இருக்குங்க.
ஆ
ஆ, எல்லாம் பிஞ்செல்லாம் இருக்குது.
குழம்புக்கு நல்ல
குழம்புங்களா? குழம்புக்கு சாப்பிட்லாங்களா அது?
ஆ ஆமாம், இது சீவி எடுத்துட்டு மேலே தோலால் எடுத்துட்டு சென்டரில் ஒரு தண்டு வரும்.
ஓ சரிங்க. ஓஹோ சரிங்க.
அந்த தண்டை அறுத்து வீசிட்டு அப்படியே அறுத்து போட்டால் கறி மாதிரி இருக்கும்.
ஓஹோ சரி சரிங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பலா பிஞ்சு நானும் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேங்க. இப்போல்லாம் கிடைக்கிறதில்ல, வெளியே கிடைக்கிறதில்ல, ரொம்ப ரேராக தான் கிடைக்குது.
ஆமாம் ஆமாம், இல்லை உங்களுக்கு இயற்கையாக 2 பிஞ்சு எடுத்து போடலாம்.
ஓகே ஓகே
போய் அழகாக சீவி அந்த தண்டை மட்டும் எடுத்துட்டு சிக்கன் மட்டன் பொடி இல்லைன்னா சிக்கன் பொடி போட்டு
சரிங்க. ஓ, அந்த சென்ட்ரு தண்டை மட்டும் வெட்டி எடுத்துருவாங்களா?
இந்த சென்டருக்குள்ளேயே தண்டு வரும்.
ஓ சரி, அப்படியே வெட்டினோம்னா உள்ளே வந்து தண்டு இருக்கு, அந்த தண்டை மட்டும் எடுத்துடணும்.
ஆமாம், மேலே இருக்கிறது மட்டும் சீவி எடுத்துடணும், சீவிடணும்.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ ஆ முள் வந்து லைட்டாக வந்து அப்படியே சீவி விட்டு சென்டர் தண்டையும் எடுத்து விட்டு அப்படியே கட் பண்ணி பத்தினா வந்து போட்டுடலாம்.
லைட்டாக கத்தியில் போட்டால் அந்த முள் வந்துடும் வெளியே. சின்ன சின்னதாக இவ்வளோ இவ்வளோ பெருசாக கட் பண்ணி ஒரே நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு தண்ணியை கீழே சிந்திடணும்.
ஓஹோ ஆ ஓ ஆ ஆ
இப்போ ரெண்டாவது எல்லாம் பொடியெல்லாம் போட்டு வறுவல் பண்ணி சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ஓ ஓ சரி சரி சரி.
கறி மாதிரி
சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேங்க. இப்போல்லாம் சாப்பிட்டதெல்லாம் ரொம்ப வருஷமாச்சு.
கறி மாதிரி கிடைக்காதே கிடைக்காது.
ஓ சரி சரி.
இதெல்லாம் சத்துள்ள பொருள் தானே,
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையிலுங்க.
பால் தானே.
ஆ ஆமாம்மா, இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கிறது, பால், சத்துள்ள பொருள்.
பார்த்து வாங்க சார், இது சிரிப்பாயிரும்.
எதுங்க? ஆ இங்கேங்க ஏற்கனவே இந்த நான் வழியில் நடந்திருக்குங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு தெரியும். என்ன அப்போ வந்து ஈரமாக இருந்தது, அப்போ ஒரு மாதிரி ஸ்லிப்பாச்சு, இப்போ காஞ்சு போச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்லிப் ஆகுது.
இது வழி இல்லையா? ஆமாம்,
ஏறும்போது கூட ஸ்லிப் ஆகாது, இறங்கும்போது தான் ஸ்லிப் ஆகுது.
சார்.
எதுங்க?
இது ஒரு ரெண்டு வீடு.
இங்கே ஒரு ரெண்டு வீடுங்களா? இங்கே மேலே இங்கே ஒரு வீடுங்களாண்ணா? அங்கே ஒரு.
அதே வீடு, ஒரே வீடு தான்.
ஓ சரி. அண்ணா வணக்கங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நான் நல்லா இருக்கேங்க.
தெரியுங்களாண்ணா?
ஆ சரிங்க, வந்துட்டு போச்சுங்க.
ஆமாம், நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ, நல்லா இருக்கு.
போன வருஷம் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து போனேன்.
ஆ சரிங்க. அதே வீட்டில் பேசிட்டு உங்கள் இதிலேருந்து வந்து நான் பார்த்தோம்.
நல்லா இருக்கீங்களா? என்னம்மா பார்த்தீங்களா? சரி சரிங்கண்ணா. சரி, இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு தான் வந்தேன் மறுபடியும் ஒரு டைமு.
ஆ சரிங்க.
சரி, நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஒன்றும் இடம் பத்தலைங்க. நல்லா இருக்குங்க.
ஓ
பேசு
உடம்பு சரியில்லாமல் போச்சு, ஹாஸ்பிட்டலாக இருந்துட்டு இப்போ இந்த மாதம் தான் கீழே வந்தேன்.
அப்படிங்களா? ஓ ஓ, மேலே இப்போ கீழே வந்தீங்களா? உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களா?
ஆமாம்,
ஓ ஓ, இது என்ன வீடெல்லாம் இடிச்சிட்டிங்களா?
இடிச்சிட்டு அதை கொஞ்சம் ரிப்பேர் பண்ணலாங்க. அது வேலை செய்யலாம கொஞ்சம் இடிஞ்சு போச்சு.
சரிங்க.
அதனால் கொஞ்சம் இடித்து க்ளீன் பண்ணலாம்.
கொஞ்ச நாள் கவனிப்பில்லாம போயிடுச்சா.
ஓ ஓ
அதனால தான் வேலை செய்துட்டுருக்கு.
ஓ ஓ ஓ
கவனிப்பில்லாத நீ
க்ளீன் பண்ணிட்டேன்னா அது நமக்கு வேறு குழந்தைகள்லாம் இருக்காங்க, வந்தால் ஜாலியாக தூங்கலாம்.
ம் ம் ம். இது வீடு இப்போ ரெடி பண்ணிருக்கீங்களாண்ணா?
ஆமாம், ரெடி பண்ணிட்டு
ரெடி பண்ணுறீங்க. ஏன்னா இப்போ செவுரெலாம் இருந்துங்களா, இடிச்சிட்டிங்களா அப்படிங்களா?
இல்லை, அதெல்லாம் செவுரெல்லாம் இப்போ வச்சு நான் க்ளீன் பண்ணி அது எப்படினாலும் ஒரு மாதம் ஆகும்.
ஆ, ஒரு மாதம் ஆகுங்க.
வேலை போவால் அது 30 அடி நீளம் வருது.
ஓ ஓ சரிங்க.
அந்த அளவுக்கு அதை செய்யணும் நம்ம.
ஆ ஆ ஆ.
அது ஒரு மாதமெல்லாம் ஆயிடும்.
ஒரு மாதம் ஆயிருங்களா?
மெதுவாக மெதுவாக தான் செய்ய முடியுங்க. அது அவசரம் இல்லை.
மெது மெதுவாக சரி. ஓ ம் ம் ம்.
கூலி கொடுக்க முடியல. இப்போ 2 நாளுக்கு 2000 ரூபா கொடுக்கணும்.
ஆ ஆ.
பசங்களை வச்சா செய்கிறேன்.
ஓ, பசங்களும் நீங்களே சேர்த்து செய்கிறீங்களாண்ணா?
இல்லை, பசங்களை இன்றைக்கி வரல அவங்க.
ஆ ஆ.
இல்லைன்னா தம்பி அவங்கள ரெண்டு மாப்பிள்ளை அவங்கள கூப்பிட்டு செய்தோம். அவங்களுக்கு கூலி 500 ரூபா கொடுத்துடணும்.
ஓ ஓ ஓ, 500 ரூவா கூலி கொடுத்து தான் செய்கிறீங்க.
ஆமாம், செய்தோம்.
ஓ சரிங்க. இப்போ எப்படி நான் வேலை செய்யும்போது எப்படி இதுலேயே தான் இருக்கீங்களா?
இங்கே இதான் நம்ம அந்த பக்கம் இருந்துக்குவா தூங்கி நைட்டு தூங்கி.
ஓ ஓ, நைட்டெல்லாம் இப்படியே இருக்க வேண்டியதாங்களா?
ஆமாம்,
ஒன்றும் தொந்தரவு இல்லைங்களே நைட்டு இப்படி இருக்கும்போது? ஏன்னா ஓப்பன் பிளேஸில் இருக்குது, ஏதாவது கரடி அந்த மாதிரிலாம் ஏதாவது சிறுத்தை இல்லைங்க?
ஏ இந்த தொந்தரவு இல்லைங்க. என்னம்மா அப்படியெல்லாம் வரதில்லை. என்னம்மா இது லைட் இருக்குது, அதனால் அது ஒன்றும் வரதில்லை.
ஆ ஆ. ஏன்னா வீடு க்ளோஸாக இருந்ததுன்னா ஓகே.
ஆனையும் வந்தாலும் இந்த பலா மரத்துக்கு கீழே போயிடும், இங்கே வர்றதில்லை.
அப்படிங்களா? ஓஹோ. ஏன்னா ஓப்பனாக இருக்கனால அந்த மாதிரி தொந்தரவுலாம் பண்ணாதுங்க.
தொந்தரவு ஒன்றும் இல்லை.
ஓ.
ஆனை நான் இந்த இடத்துக்கு வந்து இன்னொரு நாள் கூட இங்கே வரலைங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த வீடுக்கு வந்துருச்சு, இங்கே வரல, வந்துருச்சு.
கீழ் வீட்டுக்கு வந்திருக்கு.
இது வழி, ஆனை வழி தான் இப்படி போகிற வழி தான்.
ஓ. ம் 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 ம்.
வழியிலே உட்காந்து கரெக்ட் பண்ணிட்டு இந்த வகையில் இப்போ வர்றதில்லைங்க.
ஓஹோ. ஆ ஆ. சரி.
இப்போ இங்கே பார்க்கும் லைட்டு வெளிச்சு பார்த்தோன்னா அங்கே சவுண்டு கிவுண்டு ஆனால் நம்ம துரத்திடுவோம், அப்படியே போயிடும்,
ஆ. ம். ஓ ஓ ஓ. லைட்டு வச்சுட்டு பார்த்தாவே ஒதுங்கி போயிருங்கிறீங்க வந்த அளவுக்கு.
இங்கே ஒதுங்கி போயிடும். ஆமாம், அதெல்லாம் எந்த தொந்தரவு இல்லைங்க.
ஓ. தொந்தரவு இல்லை. ஏன்னா ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆடு இல்லைங்க, கோழி ஒரு 2-3 இருக்குது, ஆடு இல்லை.
ஓ ஓ. ஏன்னா ஆடு இருந்தானே இந்த மாதிரி ஓப்பனாக இருக்க சிறுத்தைகளாம் வந்து பார்த்தோன்னா தொந்தரவு பண்ணு, அதனால தான் கேட்குறேங்க.
ஆடு எல்லாம் வச்சா இது கட்டி தான் வைக்கணுங்க.
ஓஹோ. உங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வீடெல்லாம் இல்லைங்களாண்ணா?
இல்லைங்க, வீடு இப்போ தான் ஆர்டர் ஆகிருக்கு.
ஆ ஆ. ஓ.
இவருக்கு வந்துருக்குண்ணா.
வந்துருக்குங்களா? ஓ ஓ.
நான் மேலே மட்டும் மேலே இருக்குங்க, வீடு மேலே மேலே கட்டுறோம், மேலே கட்டுறோம்.
இங்கே மேலே கட்டுற மாதிரிங்களா இங்கேங்களா? மேலே கட்டுற மாதிரிங்களா? இப்போ தோட்டமெல்லாம் இங்கே இருக்குது, மேலே கட்டிங்க.
இது தோட்டம் இங்கே பண்ணிக்கலாம், கொஞ்சம் நாற்று கித்து பண்ணி போட்டு பையனுக்கு போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி
ஆ ஆ. ஓ ஓ ஓ. ஓ, வீடு மேலே மேலே கட்டிட்டு தோட்டம் இங்கே வச்சு பார்த்துக்கலாங்கிற மாதிரிங்களா?
பண்ணிக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம்.
ஓஹோ. சரி. உங்கள் பேருங்கண்ணா?
கணேசன்.
கணேசனுங்களா? உங்களுக்கு பசங்கண்ணா?
எனக்கு பையன் ஒன்று, பிள்ளைங்க 6ங்க.
ஆ ஆ. 6 பொண்ணு ஒரு பையங்களா?
6.
எல்லாம் கட்டி கொடுத்தாச்சுங்களா?
அப்புறம் ஒரு பிள்ளை மட்டும் +2 படிச்சு, கடைசி பிள்ளை எல்லாம் கடை.
ஓஹோ. கடைசி பொண்ணுங்களா? ஓ, மொத்தம் எல்லாம் கட்டி கொடுத்தாச்சு.
பையன் கல்யாணம் முடிக்கலைங்க இருக்கான்.
ஓ, கல்யாணம் முடிச்சு இங்கே தான் இருக்கா அப்படிங்களா?
இல்லை இல்லை, அவன் coonoor வேலைக்கு போயிருக்கான்.
ஓஹோ.
அவ கல்யாணமே பண்ணல.
பண்ணலை பண்ணலை.
கல்யாணம் பண்ணலீங்களா? ஓ. பையன் பெருசுங்களா இல்லை சின்னதுங்களா?
பையன் 2 பிள்ளைங்களுக்கு முன்னால் பிறந்தவன்.
ஓஹோ. எவ்வளோ வயசாச்சுங்க பையனுக்கு?
அவனுக்கு 23 ஆகுது.
23ங்களா? ஓ. அப்போ இனிமேல் கல்யாணம் பண்ணல, 25 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்கலாங்களா?
ஆமாம், பண்ணிக்கலாம்.
25 27ங்கும் போது பார்த்தீங்கன்னா அவனுக்கே ஏதாவது வேலைக்கு போய் ஒரு பொறுப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தால் பண்ணி வச்சா அவங்க பாட்டுக்கு அவன் பார்த்து பார்ப்பீங்க.
ஆனால் நான் பண்ணுறேன். பொறுப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால நம்ம எதுவுமே செய்ய முடியாது.
23 வயசில் கொஞ்சம் கொஞ்சம் பசங்களாங்க, வயசு பசங்கள அப்படி தான் இருப்பாங்க.
24 25ங்கும் போது
ஒரு 25 தாண்டும் போது தான் ஒரு பொறுப்பு கிடைக்குங்க.
பொறுப்பு
25 27 இதெல்லாம் போகும்போது தான் நம்ம குடும்பம், நம்ம அப்பா அம்மா, நம்ம குழந்தைங்க, சொந்தங்க, கூட பிறந்தவங்க, அக்கா தங்கச்சி, இதெல்லாம் வந்து பொறுப்பெல்லாம் வந்து 25 வயசுக்கு மேலே தான் நல்லா வரும்.
ஆமாம்,
ஏன்னா நானும் அந்த வயசு தாண்டி வந்தவங்க தான், நீங்கள் அந்த வயசு தாண்டி வந்தவங்க தானுங்க இல்லைங்களா?
தாண்டி வந்தவங்க தான். ஆனால் அப்படி இல்லைங்க, நம்மவும் கொஞ்சம் பொறுப்பாக இருந்தால் தானே ஒரு பையன் நல்லா இருக்க முடியும்.
ஆ ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் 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 ம். வந்துருங்க, தன்னை போல் நாளாக நாளாக வந்துருங்க, கவலைப்பட வேண்டாங்க, கண்டிப்பாக வந்துருங்க.
வேலைக்கு சொன்னோம், கூலி கொடுக்கணும்னா கொஞ்சம் காசெல்லாம் அனுப்புன்னு சொன்னோம்.
சரி சரிங்க.
என்ன பண்ணுறேன்னு தெரில.
சரி சரி சரி. ஓ, அங்கேயே தங்கிக்கிற அப்படிங்களா coonoorலையே?
அங்கே தங்கிக்கிறாங்க.
ஓ.
மாதத்துக்கு ஒரு நாள், ஒரு 2 வாரத்துக்கு ஒரு நாள் வந்துட்டு போகிறோம்.
ஆ. ஓ. உங்களுக்குள்ள தோட்டம்லாம் இருக்குண்ணா?
தோட்டம் மேலே கொஞ்சம் இருக்குங்க.
ம்.
இப்போ இதை புதுசாக வாழை போட்டு அப்படியே தோட்டம் பண்ணலான்ட்டு இந்த வருஷம் கொஞ்சம் பண்ணி வைக்கலாம்.
ஓஹோ. ஓஹோ.
அதுக்கு மேலே அவன் செயல், ஆண்டவன் செயல்.
அவன் ஆண்டவன் செயல் பண்ணுறது முயற்சி பண்ணுறீங்க, அதுக்கு மேலே ஆண்டவனோட செயல் தான்.
ஆமாம் ஆமாம், ஆண்டவன் செயல்.
ஓ சரி சரி.
நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு வழி இல்லை.
பண்ணுறீங்களா? ஆ ஆ ஆ.
அப்படிதாங்க இருக்குது.
சரி. இதெல்லாம் பேத்திகளாண்ணா? பேரன் பேத்திகளா?
பேரம் தெரியும் எல்லாமே.
ஹாய், உங்கள் பேர் என்ன? ஆ, இங்கே வாங்க.
பக்கத்தில் வாங்க. ஆ, உங்கள் பேர் என்ன? ஆ ஆ ஹரிணியா?
ஆளினி ஆளினி
ஆளினி.
ஹாலினியா அருணியா?
ஆளினி
ஆளினி யார்?
ஹாலினி. உங்கள் பேர் என்ன?
சந்தோஷோட பிள்ளையா?
வெற்றிமாறன்.
வெற்றிமாறன். உங்கள் பேர் வெற்றிமாறனா? ஆ, ஓகே. ஸ்கூலுக்கெல்லாம் போகிறீங்களா?
அவங்க இல்லைங்க, பால்வாடி.
ஆ, பால்வாடியா? எங்கே பால்வாடி உங்களுக்கு?
பால்வாடி இங்கே தான். இப்போ பிள்ளைங்க நம்ம மார்க் கொடுக்குறோம்.
இங்கே தானா? ஓஹோ, சரி சரி. எல்லாருக்குமே இப்போ பேத்தி எடுத்தாச்சுங்கன்னா 9 பேத்திங்களா?
ஆமாங்க, பேத்தி பேரங்க 9 பேர் இருக்காங்க.
பேத்தி பேரன் 9 பேர் இருக்காங்க. ஓ சரி.
இன்னும் ரெண்டு, அது வந்து 2 பேருங்க.
ஆ
ஒரு பிள்ளைக்கு இது இந்த பிள்ளை ஒன்று, இன்னொன்று 7வது படிக்குது.
ஆ சரி சரிங்க. ஓஹோ.
அவள் ஒன்று ஒருத்தர் ஒரு பிள்ளைக்கு.
ம் ம்.
அப்புறம் இன்னொரு பெரிய பிள்ளைக்கு வந்து 2 பொட்டை பிள்ளைங்க, ஒரு பையன், அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க.
ஓ ஓஹோ ஓஹோ.
சின்ன பிள்ளைக்கு 2, ஒரு பையன் ஒரு பிள்ளை.
எந்தெந்த ஊர் கட்டி கொடுத்தீங்கண்ணா?
எல்லாம் இதே ஊர் ரவுண்டு தாங்க. ஒன்று மட்டும் தான் கல்லாறு, ஒரு 2 கல்லாறு.
ஆ ஆ. ஓ, 2 கல்லாருங்களா? கல்லாருன்னா தூரி பழத்தில்.
தூரிப்பழத்தில் ஒன்று, அங்கே அந்த தோப்புக்குள்ள ஒன்று, சுக்காய்மேடு.
ஆ. ஓஹோ. சுக்காய் மாடுங்களா? ஓ, தூரி பழம் தெரியும், உள்ளே எல்லாம் கரெக்டாக எனக்கு தெரியல.
சுக்காய்மேடு வந்து மேட்டுப்பாளையத்தில் பத்திரகாளி மாதிரி ரோடு போகிறது பாருங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அந்த இது.
ஓஹோ ஹோ. கல்லாரெலாம் நமக்கு தெரியுங்க. கல்லாரெலாம் எனக்கு அத்துப்படியே தெரியும்.
ஆமாம், அது நீங்கள் என்னென்னா நீங்கள் பக்கத்தில் காரமடையில் இருக்கீங்க இல்லையா, அதனால
சின்ன வயசுலேருந்து அங்கே தான் இருந்தேன். ஆமாம், இல்லை நான் சின்ன வயசுலேருந்து நான் கல்லாரில் இருந்தேங்க.
எல்லாமே நாம் அங்கே ஃபுல்லாக இருந்திருக்கீங்க.
சரி சரி சரி.
என்ன பொருளைன்னா நாங்கள் கீழே எடுத்துகிட்டு போவோம்.
ம் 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 ம்.
இப்போ சீவக்காய் வந்ததா, இப்போ தான் சீவக்காயெல்லாம் தூக்குறது இல்லை.
ஆ ஆ ஆ. அதான் சொன்னார், சீகையெல்லாம் காமிச்சாருங்க சொன்னார்.
முன்னெல்லாம் இப்போல்லாம் போன வருஷம் 3 வருஷம் இவரே வாங்கினார்.
ம் ம் ம்.
இப்போ அவங்க நினச்சாவே 3 பார்ட்டி இருக்குங்க, ஏதோ ஒரு பார்ட்டி கொடுக்கலாம்.
இப்போ வாங்கி
ஆ இருக்காது
ஆ ஆ ஆ.
ஆனால் நம்மளால முடியல, போக முடியல காட்டுக்கு.
முடியுது இல்லைங்க.
இருக்காது
ஓ, எவ்வளோ வயசாச்சுங்கண்ணா உங்களுக்கு?
எனக்கு 63 ஆச்சு.
63 ஆச்சுங்களா?
இருக்காது.
ஓகே. 63ல் உழைக்கிறீங்க.
வருது எடுப்பார் ஆதிமா
நாங்களாம் வந்து
என்ன பண்ணுறது?
50 ரூபா.
63ல் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல எங்களுக்கெல்லாம்.
இந்த புகையை அடிக்கிறது கணிக்கு
50 ரூபா.
நாங்களாம் 63 வயசு வரைக்கும் இருப்போம்னே தெரில.
அதே வெளியே
டீக்கு வந்துடுச்சுங்க.
நீங்கள்
சொல்ல வேண்டாம்.
உடம்பு சரியில்லாமல் போச்சுங்க.
ஆ
அதான்.
இல்லைன்னா அது டிபி
ஆ ஆ ஆ.
அவன் நான் 50 ரூபா
ஓ ஓ, டிபிங்களா?
சரியாக சாப்பிடாம
கொடுக்கங்கிறக்குள்ள அவன் அதே
ஓ ஓ
இருந்தனால டிபி உண்டாயிடுச்சு.
ரேட்டு கொடுங்க.
ஓஹோ.
இப்போ அந்த மாத்திரமே தின்ட்டு ஒரு வருஷமாக நான் வேலையே செய்யலை.
சுதீஷ் அவன் அந்த ஆதிமலைக்கு பையன் வந்திருந்து 50 ரூபா
ஓ, அப்படிங்களா?
இவங்க கண்ட்ரோலில் தான் மேலே தான் இருந்தேன்.
ரேட்டு கொடுக்கேன்ட்டு.
சரி
ஓ ஹோ ஹோ.
இருந்துட்டு இப்போ சரி நான் வீடை
இப்போ நீ டீ கொடுக்க.
ம்.
ஆதிமலை.
பார்க்கலாம், மாத்திரை ஒன்றும் வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன் நல்லா
ஆ ஆ
சரி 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 சரி
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து
அப்புறம் சுதீஷ் வந்து
சரி சரி.
அது வந்துட்டு
40 ரூபா
40 ரூபா கொடுக்க.
சரி
நீ 40
எடுக்கணும்
ஒன்றுன்னா சரி பண்ணலாம்,
ரூபாய் கொடுத்து கொடுக்க.
ஆ ஆ ஆ.
பார்க்குற ஒரு மாதிரி
எடுக்கணுங்கார.
ஓ,
நினைச்சிருவேன்னு சொல்லிட்டு இதை சரி பண்ணிட்டு.
50 ரூபா கொடுக்கணுங்கிறா.
சரி சரி.
அப்போ நம்ம நாளைக்கு இருந்தாலுமே வேணும் இல்லையா, வீடு
நான் 50 ரூபா
ம் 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 ம்
4 பேர் வருவாங்க,
நீ
கொடுக்கங்கிற வேண்டாம்.
ம் ம் ம்.
கொடுக்க 50 ரூபா.
50 ரூபா
எக்கச்சக்க சொந்தக்காரர் இருக்காங்க,
சரி சரி.
சொல்றக்குள்ள 50 ரூபா கொடுத்துக்கு வந்தேன் நானா.
நல்லா எல்லாரையும் பார்க்கணும்
இவர் வேண்டாம் இருக்கா அப்போ 50 ரூபா தேடி பார்ப்பாரு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அப்படிங்கிறதுக்காக வீடு ஒன்று செட் பண்ணலாம், எப்படியாவது கஷ்டப்பட்டு செட்
ஓஹோ.
நேச்சர் அது
பண்ணிடலாம்.
ஓ, அதனால தான் இப்போல்லாம் பிரித்து போட்டிருக்கீங்க.
நீ சொல்ல வேண்டாம்.
பிரித்து போட்டு செவுரு கட்டி
10 ரூபா எது கிடைக்குதோ அதே பார்ப்பாரு.
ஓகே ஓகே.
எல்லாம் ரெடி பண்ணி சும்மா ஒரு வீடு
இதெல்லாம் இப்போ பிரித்து போட்டு இது ஃபுல்லாக இப்படி செவராக கட்ட போகிறீங்களாண்ணா?
நேற்று ஒரு கூட்டம் ஏற்றிங்க
செவராக கட்டணும்.
செவரு கட்ட போகிறீங்க. ஓகே. இந்த வெயில் சீசனுங்கும் போது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் வந்து இந்த வெயில் சீசன் கட்டுறீங்க, மழை சீசன் இல்லாமல்
ஆமாம் ஆமாம்.
ஆதிமேக்கரை வந்திருந்தாங்க.
இப்போ மழை சீசனில் இங்கே செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
அது சரி
எப்படி மண் செவரை தான் போட போகிறீங்களாண்ணா?
மண் செவுரு தான் போடணும்.
விவரத்தை எடுப்பாரு.
மண்
பாதிக்கு மண் செவுரு போட்டு பாதி மூங்கில் போடலான்னு
அப்புறம்
மூங்கில் பாதி. ஓ ஓ,
நீ சீவக்காய் வாங்காத, நீ
அந்த பக்கம் மூங்கில் போட்டுக்கலாம்.
சரிங்க.
வாங்குற
இந்த முன்னால் மட்டும் போட்டு 2 வீடுக்கு
இல்லை போய் ஒருத்தர்
ஆ
இந்த அளவு 2 வீடுக்கு போட்டு அந்த இது அந்த கம்பத்துக்கு இந்த பக்கம்
பச்சை காய் அதெல்லாம் நாம் ஒரு பீடை இங்கே
சரிங்க.
பச்சை காய்.
மண் செவுரு போட்டு க்ளீன் பண்ணிடலாம்.
ஓஹோ
அதுக்கு அந்த பக்கம் சும்மா சாலை மாதிரி போட்டு வச்சா
ஓ அதே பச்சை கையில் எடுத்தது.
ஓஹோ ஹோ.
பச்சை காயில்
ஏதோ வசதி வரும்போது செய்வோம்.
சரி சரி சரி. மண்ணுன்னா மண்ணு கூட என்னென்ன மிக்ஸ் பண்ணுவீங்க?
மண்ணு கூட ஒன்றும் இல்லைங்க. நம்ம மண் கல் கரெக்டாக வச்சு,
ஆ ஆ
வேறெல்லாம் போகாது.
கல் கரெக்டாக வச்சு கட்டடமெல்லாம் நல்லா போடுவாங்க.
ம். ஓஹோ. வெறும் மண் மட்டும் அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணிப்பீங்களா?
மண்ணை தள்ளி அவங்க மேலே வச்சு அடித்து
அவர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாரு.
ஆ.
மேலே கட்டிட வேண்டியது.
ஓஹோ.
அதுக்கு பின்னால் என்ன பண்ணால் நம்ம எம்சாண்டு
200 தருத்தார்.
ஆ ஆ.
நம்ம சிமெண்ட் வாங்கி லேசாக பூசி விட்டால் போதும்.
200 தருத்தார்.
ஓஹோ.
சும்மா லேசாக அடிச்சுட்டு நைஸ் ஆயிரும்.
ஆ ஆ. ஓ, அதை நின்றுக்கு நல்லா
அதே நின்று
உட்டிச்சூரெல்லாம் ஒரு அடுத்த வரல நல்லா காணுது.
நல்லா பிடிச்சிக்கோ. ஓஹோ.
நல்லா இந்த மண்ணோட இது சொரிப்பு இருக்குங்களா, அதனால அது நல்லா கப்புன்னு பிடிக்கும்.
ஆமாங்க ஆமாங்க. ஓஹோ ஓ.
இந்த புகழ நாளைக்கு போயிங்க.
அப்படி பண்ணிக்கலாம்.
ஓஹோ ஓ.
பிள்ளைக குட்டிக்கெல்லாம் போய்
எல்லாம் நாங்களே பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு போட்டு மணல் போட்டு அதை போட்டு எம்சாண்டில் போட்டுலாம் பண்ணுறாங்க.
அந்த ஒரு
நீங்களாம் அதெல்லாம் கிடையாது.
அதில் இல்லைங்க, அவ்வளோதான்.
கல் மண் அவ்வளோதான். ஓ
அதே அது கல்லில் வச்சு அந்த நைஸ் பிடிச்சிருவாங்க.
ஓ. நைஸ் எப்படி பிடிப்பீங்கண்ணா?
ஆமாம், கல் தான் அது.
50 ரூபா 50 ரூபாதேம்மா.
பொம்பளைங்க தான் செய்வாங்க, நமக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஓ, இந்த நைஸ் பிடிச்சாங்களா?
அந்த நைஸ் பிடிக்கிறது பிடிச்சா அதுக்கு மேலே சாணம் போட்டுன்னு சூப்பராக இருக்கும்.
ஓஹோ ஓஹோ. வெறும் மண் மட்டும் வச்சு அப்படி நைஸ் பிடிப்பீங்களாண்ணா?
ஆ, வெறும் மண்ணு தான்
நமது உடம்பு
அப்படி நைஸ் இந்த மாதிரி நைஸ் வந்துருங்களா?
நைஸ் வந்துடும்.
ஓஹோ
இது வெறும் மண்ணு தான். இது எந்த வகையில் சிமெண்ட்டு கிமெண்ட்டில் இல்லை.
ஓஹோ.
அது இந்த பிளாஸ்டிக்கு கலர் வந்து மாற்றிட்டு இருக்குது.
அப்படிங்களா? சரி சரிங்க.
இல்லைன்னா இது போடலை, இந்த 2 வாரமாக சாணியெல்லாம் போடலைங்க.
ஓ, இதெல்லாம் வெறும் மண் மட்டும் அப்படியே நைஸுங்களா?
மண்ணு தான், வெறும் மண்ணு தான்.
ஓஹோ.
எல்லாம் ரொம்ப காலத்தை கஷ்டப்படுத்தாங்கண்ணா.
அதான் இல்லை, இது எந்த அளவுக்கு இந்த மாதிரி நைஸ் எல்லாம் வருது மண்ணு தான் அந்த பார்க்குறேங்க.
ஆமாம், மண்ணே வருது நைஸ்.
ஓ ஓ சரிங்க.
கல் கில்லு இல்லாத மண் இருக்குங்க.
சரிண்ணா.
அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்து மண்ணை ஒரு பல ஒரு சாக்கில் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு க்ளீனாக அந்த இந்த கல் இருக்குது, இந்த ஒரு கல் இருக்குது,
ஓஹோ. ஆ ஆ ஆ. ஓ சரிங்க. ம்
இந்த கல் தான் நைஸ் பிடிக்கிறது.
ம். ஓஹோ சரி. இப்போ மேலே தேய்ச்சி அப்படியே நைஸ் பிடிச்சிருவீங்களா?
இது அப்படியே பிடிச்சி நைஸாக தேய்ச்சி விட்டுற வேண்டியது.
ஓ ஓ. அதுக்கு மேலே சாணம் போடுறீங்களாண்ணா?
அதுக்கு மேலே சாணம்.
ஓ, வெறும் சாணங்களா இல்லை அதில் ஏதாவது கலப்பீங்களா?
இல்லை இல்லை, சாணம் தான், வெறும் சாணம் மேலே போட்டு தேய்ச்சிட்டுன்னா வர வர தேய்ச்சிட்டு இருந்தால் போதும், ஒன்றாகாது.
வெறும் சாணம் மட்டும் அப்படியே மேலே போட்டு தேய்ச்சிருவீங்க. ஓ ஓ. வந்துச்சுன்னா அது இந்த கலர் வந்துருங்களா?
நான் இந்த கலர் வந்து அதுக்கு மேலே இது மேலே கொஞ்சம் சாணம் போடணும்.
ஓ ஓ
இப்போ சாணம் போடலையே, இதுமாரி மண் இருக்குது போட்டதான் அந்த சாணம் எந்திரிச்சிருச்சு.
ஓ. இது வெறும் மண் மட்டும் தான். ஆ ஆ. ஓஹோ.
இன்னும் சாணம் போடணும்.
சாணம் போடணும்.
வாரத்துக்கு ஒரு நாள் வீட்டு வேலை செய்யணும்.
ஓஹோ.
அப்போ தான் வீடு க்ளீனாக இருக்கும்.
க்ளீனாக இருக்கும். ஓ.
நம்ம செய்யலைன்னு சொன்னால் அது அப்படியே தான் போயிடும்.
ம் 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 ம். சரி. ஓ, இதெல்லாம் வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னா.
நம்ம தான் செய்யணும், பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஓ
வீடு ஒவ்வொரு வீடுக்கு ஒரு நாள் வீடு அந்த பொம்பளைங்க இருந்து அதை க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சிடணும்.
சரி சரி. ம் ம் ம். ஆ. ஓ, நாங்களே எல்லாம் டவுனுக்கெல்லாம் டைல்ஸ் போட்டுட்டு அதை போட்டு பண்ணுறோம். ஆனால் அது இருந்தாலும் பார்த்தோன்னா வந்து உடம்புக்கு குளிர்ச்சியெல்லாம் கிடையாதுங்க.
ஆமாம்,
இருக்கிற பார்த்தா குளிர்ச்சி மாதிரி இருக்குது, ஆனால் அதெல்லாம் சூடு. ஆனால் இது வந்து உண்மையான பார்த்தோன்னா ஒரிஜினல் குளிர்ச்சி.
இது குளிர்ச்சி.
இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இதில் வந்து வெறும் தரையில் படுத்தாவோ இல்லை பாய் போட்டு படுத்தாவே நல்லா இருக்கும் உடம்புக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து சூடு கிளப்பு.
அதில் அந்த சிமெண்ட்டுக்கு மேலே பாய் போட்டு படுக்க முடியாது.
ஆமாம் ஆமாம். ஏன்னா வந்து சூடு மேலே ஏறும், நம்ம உடம்புல சூடு ஏறும்.
ஏறி வேர்வை அந்த நம்ம வேர்வையை பூரா கீழே இழுக்குது.
அதே தான் அதே தாங்க. அடுத்த நாள் காலைல எந்திரிச்சோம்னா உடம்பெல்லாம் வலிக்கும். ஆனால் இதுலெல்லாம் படுத்தா அப்படி கிடையாது.
ஆனால் நம்ம வேலை செய்துட்டு வந்து அப்படியே படுத்து நல்லா தூங்குவோம், ஏதோ பாயை போட்டு தூங்குவோம்.
ம் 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 ம்.
குளிர் காலத்துக்கு தான் கம்பளி கும்பளியெல்லாம் போத்து வருது.
ஆ ஆ ஆ ஆ.
இல்லைன்னா இந்த மாதிரி காலத்தில் அது கூட தேவையில்லாம போகும்.
ஓ ஓ ஆ.
இப்போ என்ன அந்த பனி மூட கார மூட தேர்னால கொஞ்சம் பனி உழுகுது, மழை வர்ற சீசன் ஆகிட்டு இருக்கு.
ம் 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 ம்.
அதனால் அப்படி ஆகிட்டு இருக்கு.
ஓஹோ.
இல்லைன்னா அப்படி ஆகுது.
மற்றபடி அப்படியே வெறுந்தரையில் அப்படியே பாய் போட்டு அப்படியே படுத்துக்கலாம். ஓ சரி சரி.
போகலாமா சார்?
ஆ போகலாண்ணா.
நான் அந்த ஒரு வீடு 10 வீடு எடுத்து அப்படியே போகலாம்.
ஆமாம், அது மேலே மட்டும் அந்த மண் ரோட்டில் வந்து போயிட்டு அந்த 10 வீடு மட்டும்.
அப்படியே போகிறீங்களா?
ஆமாண்ணா, அது மட்டும் பார்க்க வேண்டியது பேலன்ஸ் இருக்குது.
சரி.
அதை மட்டும் இப்போ புதுசாக வெட்டிருக்காங்க மேலே. அந்த புதுசாக மண் ரோடு வெட்டிருக்காங்களம்மா, அதில் மட்டும் இன்னும் போகல.
ஆ
அதில் மட்டும் போயிட்டு அது வீடை பார்த்துட்டு.
இல்லை இப்படி போகிறீங்களே மேலே ஏறி?
இல்லை வண்டிக்கா
இல்லை வண்டியில் இருக்கீங்க, வண்டியில் கீழே வரைக்கும் வண்டியிலே வந்துட்டோம்.
ஓ வண்டி ரைட்.
ஆ சரி.
ஆ சரி சரி
வண்டி வந்துட்டு அதனால் வந்து அந்த புதுசாக வந்து வெட்டின வழி அப்படியே பார்த்துங்க. வண்டியில் அங்கே போய் பார்த்துட்டு அப்புறம் அப்படியே மேலே போயிடுறாங்க.
சரி.
வண்டியில் போகுது போங்க.
ஆ ஆ வண்டி போகுது பரவாயில்ல.
வண்டி போயிருப்பல, பிரச்சனை இல்லாமல்.
ஆனால் இப்போ வழி வெட்டிருக்காங்க, பரவாயில்ல. போன டைம்லாம் ரொம்ப வழி இல்லை.
வழி இல்லை. நீங்கள் இப்படி வந்து இப்படி சுற்றி Kakakundu போய்
பரவாயில்ல. ஆமாம், இப்படி சுற்றி சுற்றி கீழே இறங்கி இப்படி போய் மேலே சுற்றி போனாங்க. இப்போ பரவாயில்ல.
ஹாஸ்பிட்டல் போய் தான் வண்டி.
ஏன் ஒரு நாள் வர்றாங்க, நீங்கள் டெய்லி வர்றீங்க, உங்களுக்கு தானே மெயினாக வேணுங்க.
நம்ம டெய்லி வேலைக்குன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் போகணும்.
ஆ ஆ ஆ ஆ
போய் அங்கே வேலை செய்து இந்த வழி போனாலும் சரி அந்த வழி போனால் இப்படி கோடி வந்துடுவோம்.
வந்துடலாம். ஆ ஆ ஆ அதுதான் அதான்.
இப்படியே தான் சுற்றி. இல்லை சீவக்காய்க்கே போனால் ஏதோ காட்டுக்கு போய் அங்கே அலைஞ்சு கிழஞ்சு சாயங்காலம் 5 மணிக்கு வந்து சேருவோம்.
ம் ம் ஓ ஓ அப்படிதான்.
இப்படி தான் நம்ம இதுக்காக.
50 ரூபா அடையுமா?
ஓ
ஆ காய்
50 ரூபா
சரி, நல்லதுங்கண்ணா, வரேங்கண்ணா.
காக்கா
ஆ சரி
ஓகே,
பூனியெல்லாம்
சரி.
டாடா.
டாடா sir,
ஏ டாடா
கொண்டு இவன் மேலே பார்க்க முடியாது.
tata bye bye sir.
tata tata, bye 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 bye.
Biscuit தண்ணி
இந்த காய்களை பொறுக்கி வரைக்கல துணைக்கு தஞ்சோட போயினா.
சரி வரேங்கம்மா,
நம்மனால
ஆ சரி.
வரேங்கம்மா.
தூக்க முடியாது, நடக்க முடியாது.
அவர் சொன்னார் வாரத்தில் 2 நாள் போகணும்னா
ஆ ஆ
முத்த நாளைக்கு வேலைக்கு போயிருக்காடு.
அதுவே 2 நாளைக்கு ஒருக்கா போயினா போதும். ஒரு 100 100 கிலோ இருக்கிற மாதிரி போதும். நீங்கள் அது ஒரு செலவுக்கு இது ஒரு செலவுக்கு ஆச்சு.
அதாகுதேன் பேரு.
2 நாள் போனால் வீட்டு ஆளுங்க வந்து.
சரி வரேங்கண்ணா, வரேங்கம்மா, வரேங்க.
ஆ சரி சரி.
ஓ.
வீடெல்லாம் கறிக்கு கொட்டுக்குள்ள போடுற வச்சு இது அவங்க புள்ள பெரிய புள்ள வீடு எல்லாம் கட்டணும்னா
எது மேலே இருக்குங்களா?
அது வேணா ஆள் இல்லைங்க.
ஓ, அப்போ ஆள் இல்லைங்களாப்பா?
மேலே வீட்டில்
ஓ சரி சரி.
இதெல்லாம் கட்டணும்.
அது ஒரு பாறையோட ஒட்டி ஒரு வீடு இருக்குது அதுங்களா? ஒரு பாறை இருக்குது, பாறையோட ஒட்டி இருக்குங்களா அது?
மேலேங்களா?
இல்லை இது இந்த வீடுங்க?
இதுதாங்க அந்த வீடு தான் இருக்கு.
அது அதாங்க. சரி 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 சரி.
அது வீடு இல்லை, இருக்காங்க, ஆனால் ஆள் இல்லை.
ஆ ஆள் இல்லைப்பா. சரி சரிண்ணா, சரி.
சரி போயிட்டு.
இந்த மண்ணு தான் கீழே இறங்கும்போது தான் வழுக்கி விட்ருங்க.
ஆமாம் ஆமாம், இது டேமேஜ் ஆனது.
ஆமாங்க.
சரி வரேங்கம்மா, வரேங்க.
ஆ சரிங்கண்ணா.
சரிங்கம்மா வரோம்மா.
ஆ நீ வரவே வேணாம்.
சரிங்கம்மா வரோம்மா.
ம்
உங்களை எத்தனை நாள் பார்க்குறது, அதனால் வரவே வேணாம்.
பார்த்தா முஜே பார்த்துக்கிறா.
ஆ புதுசாக புதுசாக யாராவது பார்த்தா தான் நல்லா இருக்கு. ஆமாம்.
நான் வர்றதே இல்லை அதுக்கு. இங்கே நம்ம கோழிக்கல்லே செட்டில் ஆயாச்சு. சரிங்கம்மா.
ஆ சரிங்க சார், போயிட்டு வாங்க. காத்து வரேன்.
காற்று வரட்டு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ இந்த ஏரியாவில் மொத்தமாக இதோட சேர்த்துல 8 வீடுங்க இல்லைங்களா? 8 மேலே ஒரு 15, மொத்தம் 23 குடும்பம் அரையூருங்களா?
ஆமாம்,
சரி.
இந்த வீடு கட்டுறது இங்கே
வீடு கட்டுறதுன்னா இங்கே தான் கட்டுறாங்க அவங்க.
இங்கே கட்டுறோம்மா.
இந்த இடத்துல தான் வீடு கட்டுறாங்களா? ஓ, இங்கே வீடு கட்டினா தோட்டத்தெல்லாம் பார்க்குறதுக்கு சௌகரியமாக இருக்குது. ஓகே மக்களே, இப்போ வந்து araiyur அப்படிங்கிற கிராமத்தோட கீழ்ப்பகுதிக்கு வந்து இங்கே 8 வீடுகள் அமைஞ்சிருக்கிற ஏரியாவை பார்த்தோம். இங்கே வந்து ஒரு 2 வீட்டில் இருக்க மக்கள்கிட்ட பேசி இந்த கிராமத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, டெய்லி வந்து எப்படி அவங்களோட வாழ்க்கை முறைகள் போகுது, என்ன விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுக்கு இப்போ வந்து பஞ்சாயத்துலேருந்து வீடும் ஆர்டர் ஆகிருக்கு. ஸோ வீடும் கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. பரவாயில்லைங்க. நான் வந்து இவங்க வந்து கடைசியில் இருக்காங்க, அதாவது கிராமத்தோட கடைசியில் இருக்காங்க. இதுக்கு கீழே கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா தோட்டங்கள் இருக்குது. அதுக்கு கீழே வந்து ஃபுல்லாகவே forest தான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்கெல்லாம் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஓகேங்க மக்களே, அடுத்து இன்னொரு வீடியோ பதிவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறாங்க. இப்போ வந்து அரையூரோட மேல் பகுதியில் புதுசாக வந்து ஒரு வழி வெட்டியிருக்காங்க, மண் ரோடு. அந்த ரோட்டில் போய் நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த 15 வீடுகள் இருக்கிற இடத்துல போய் அந்த வீடுகளையும் அங்கே இருக்கிற மக்கள்களையும் பார்க்க போகிறோங்க. அதை வந்து அடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஓகேங்க, அடுத்த ஒரு வீடியோ பதிவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.